Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே forming chains, one gram forming chains, most wanted collections வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கொடி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு ரீஸ்டாக் எடுத்திருக்கிறோம். ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய பேர் இந்த மாடல் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அந்த கொடி பேட்டர்ன் ஸ்டாக் வந்திருக்கு. மீடியம் சைஸில் வந்திருக்கு. ரொம்ப நைஸ் கிடையாது, ரொம்ப திக்கு கிடையாது, நல்ல ஒரு மீடியம் சைஸில் நல்ல ஒரு கெட்டியான ஒரு டைப்பில் ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அரும்பு பேட்டர்னும் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். மோஸ்ட் வாண்டட் அரும்பு பேட்டர்ன், இதுவுமே நல்ல பார்வை இருக்கக்கூடிய ஒரு செயின் மாடல், வியர் பண்ணால் நல்ல பார்வையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நைஸ் கொடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்டாக்கே இல்லாமல் இருந்துச்சு, இப்போதான் ஸ்டாக் கிடைச்சிருக்கு. முறுக்கு கொடியிலையும் தின் சைஸும் வந்திருக்கு. மினிமம் ரொம்ப ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப் கொடியும் ஸ்டாக் வந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் மட்டும்தான் ஸ்டாக் வந்திருக்கு. இதில் தேர்ட்டி இன்ச்சஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்டாக் கிடைக்கல. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் வந்தோடனே அப்டேட் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு நியூ டிசைன் பார்த்தீங்கன்னா நியூ இது வந்து ஒரு ரயில் டிசைனு, அவ்வளோ அழகாக இருக்குது. ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டுமே யூஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு கிவ் அவே கிஃப்ட் காமிச்சிருவோம். சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட் தான் கொடுக்க போகிறேன். பிரேஸ்லெட்டு, ஃபார்மிங் பிரேஸ்லெட் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் வீடியோஸ் நம்ம அடிக்கடி போட்டுகிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நீங்கள் அந்த ஆஃபர் வீடியோஸ்லாம் போட்ட உடனே புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஆஃபர் வீடியோஸ்லாம் போட்ட உடனே புக் ஆயிரும். அதனால உடனே புக் தேவைப்படுறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கேஷ்ஆன்டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து முறுக்கு கொடியிலே தின் சைஸ். இது முறுக்கு கொடியிலே ஒரு நார்மல் சைஸ், ஒரு ரெண்டு ரெண்டரை சவரன் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒன்றரைலேருந்து ரெண்டு சவரன் டெய்லி வியர்க்காக இருக்கட்டும். நீங்கள் சிம்பிளாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் இந்த தின் சைஸ்க்காக தான் வெயிட்டிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். கேட்டுகிட்டே இருந்தவங்க எல்லாரும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஃபார்மிங்கில் அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன் முறுக்கு கொடி. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Twenty four inches length, price just five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து அதுக்கு அடுத்த சைஸு, நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வரக்கூடிய ஒரு சைஸு. மீடியம் திக்னஸில் வந்துடும். ஒரு மூணு நாலு சவரன் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த சைஸில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். த்ரீ டு ஃபோர், மூணு நாலு அந்த சைஸ் தான் வரும். கிளியராக பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட price just seven ninety plus shipping.
இதோட லென்த் பார்த்தீங்கன்னா twenty four inches length, twenty four inches லென்த்தில் வந்துடும். Seven ninety plus shipping. Next பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸு, அதுக்கு மீடியம் சைஸுக்கு அடுத்த சைஸ் பாருங்கள். இதை விட கொஞ்சம் பெருசாக வரும். ஒரு அஞ்சு பவுன் வேர் பண்ணுற மாதிரி சைஸ். நாலு பவுன், அஞ்சு பவுன், நாலுலேருந்து ஒரு ஆறு பவுன் அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். அஞ்சு பவுன் சைஸ் இது. அஞ்சு பவுன் சைஸில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட price nine fifty plus shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இது வந்து முன்னாடி காமிச்ச மாடல். இது பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் நெருக்கமாக வரும். அந்த கட்டிங்கு பார்த்தீங்கன்னா நெருக்கமாக வரும். லைட்டாக ஒரு நூலளவு பெருசாக வரும். ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஆனால் பார்க்க ஒரே சைஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் லைட்டாக ஒரு நூலளவு வந்து இது பெரிய சைஸு. அதனால ரேட்டு மட்டும் டிஃப்ரென்ஸ் வச்சுக்கோங்க. இதுவுமே ஒரு அஞ்சு ஆறு பவுன் வியர் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற சைஸ். ஓகேங்களா? இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அஞ்சு ஆறு பவுனில் வியர் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான ஒரு collection. Just nine ninety plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெகுலர் சுந்தரி மாடலு. இது வந்து தின் சைஸ். இதுலேயே வந்து மீடியம் சைஸு, திக் சைஸு, ப்ராடாக பெருசாக எல்லாமே போட்டிருக்கும். இது வந்து தின் சைஸு. தின் சைஸ் தான் நிறைய பேர் அதிகமாக கேட்குற ஒரு மாடல். டெய்லி யூஸ்க்காக இருக்கட்டும், உங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சேம் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் வரும். தின் சைஸில் சுந்தரி மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price seven double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ்லேயே தின் சைஸ். இது மீடியம் சைஸ் இருக்குது. தின் சைஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இதில் தேர்ட்டி இன்ச்சஸ் போட்டிருந்தோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. நல்ல தின் சைஸாக ஹேண்ட்மேடு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீடியம் சைஸை விட தின் சைஸ் தான் ரேட் அதிகமாக வரும். ஓகேங்களா? எல்லா செயின்ஸ்லையுமே வந்து மீடியம் சைஸை விட தின் சைஸ் தான் ரேட் அதிகமாக வரும். ரொம்ப தின் சைஸாக நம்ம எடுக்கும் போது ரேட்டு வந்து அதிகமாக வரும். இந்த அளவுக்கு தின் சைஸில் கோல்டு லுக்கில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு collection. Just six double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின்லேயே அரும்பு பேட்டர்ன். நல்லா பார்க்க வந்து நல்ல பார்வையாக நல்ல திக்னஸாக இருக்கும். ரெண்டு சைடும் உங்களுக்கு இதே மாதிரி வந்துடும். டபுள் சைடும் சேம் ஹார்டின் மாடல் கொடுத்து சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அரும்பு மாடல் வந்துடும். அவ்வளோ அழகான ஒரு டிசைன். பார்க்க நல்ல பார்வையாக லுக்காக இருக்கும். வியர் பண்ணவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த அரும்பு மாடல் லைக் பண்ணி வியர் பண்ணுற மாடல். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு தசாவதாரம் டைப்பில் நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு chain, twenty four inches length, best price தான் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான், அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு கொடி பேட்டர்ன் தான். பாக்ஸ் டைப் கொடி மாடல். பாக்ஸ் டைப் கொடி மாடலே பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நல்ல மீடியம் திக்னஸில் வரக்கூடிய பேட்டர்ன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோர் சைட்ஸும் இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் கொடி வந்துடும். நிறைய நம்ம மைக்ரோ பிளேட்டடில் போட்டிருக்கோம். சேம் இதே பேட்டர்னில் தேர்ட்டி இன்ச்சஸில் ஃபார்மிங்கில் கொடுத்துருந்தோம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஸ்டாக் வந்திருக்கு. டெய்லி யூஸ்க்காக இருக்கட்டும், ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். மீடியம் திக்னஸில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ரெண்டு மூணு சவரனில் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ, அந்த லுக் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்கொயர் டைப் கொடி. முறுக்கு கொடி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் கொடியெல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Best best offer price just five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரயில் செயின் தான். இது நியூ டிசைன், நியூவாக வந்திருக்கு. சேம் அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய மாடல். கோல்டில் வரக்கூடிய அதே பேட்டர்ன் தான் இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இதெல்லாம் நீங்கள் டாலர் யூஸ் பண்ணாலும் சரி, ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், லேடிஸ் யூஸ் பண்ணலாம், எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிசைன். ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன், நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக குத்தாது, அரிக்காது. அந்த சைடு க்ளோஸ்டு டைப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அந்த ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா அப்படி யாருமே சேம் கோல்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கவரிங்கில் இந்த மாதிரி அதிகமான டிசைன்ஸ் யாரும் வியர் பண்ண மாட்டாங்க. அதனால கோல்டில் சேம் பார்த்த உடனே கோல்டு நம்புற மாதிரி ஒரு டிசைன்ஸ் வேணால் கண்டிப்பாக அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். உங்கள் வீட்டில் ஜென்ஸுக்கு வேணுன்னா கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு collection. Twenty four inches length, price thousand two hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் வாண்டட் கொடி மாடல் தான். ரொம்ப நாள் கழிச்சு ரீஸ்டாக் வந்திருக்கு இந்த கொடி பேட்டர்ன். நம்ம பேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் முன்னாடி இந்த கலெக்ஷன் போட்டிருப்போம். ஃபுல்லாகவே போட்ட உடனே சோல்ட் ஆகிற ஒரு ஐட்டம். ரொம்ப நாள் ஸ்டாக்கே கிடைக்கல, இப்போ தான் ஸ்டாக் எடுத்திருக்கோம். அதுவும் இல்லாமல் ரொம்பவே அஃபர்டபுளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப கம்மியான அஃபர்டபுளான thousand two hundred thousand three hundred இந்த சைஸில் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்தோம். இப்போ வந்து ரொம்பவே அஃபர்டபுளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கொடி டைப் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு கெட்டி டைப்பில் வந்துடும். நல்லா ஒரு கெட்டியாக ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். முறுக்கு கொடி மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கெட்டி டைப்பில் பார்க்க நல்ல லுக் வைஸ் சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். பாருங்க, அந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price just nine ninety மட்டும்தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே thirty inches length, same thickness எல்லாமே சேமாக தான் வரும். லென்த்து மட்டும் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். இதிலே தேர்ட்டி இன்ச்சஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த கொடி மாடலில் தேர்ட்டி இன்ச்சஸும் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி ஃபினிஷிங் எல்லாமே சேம் அதே மாதிரி தான் இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் எல்லாமே சேம் தான், லென்த்து மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. அதனால ப்ரைஸ் வந்து கரெக்டாக சென்ட் பண்ணுங்கள். ப்ரைஸு கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மறக்காமல் எத்தனை இன்ச்சு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரே டிசைன்ஸில் வந்து நிறைய இன்ச்சஸில் போடுறோம். எயிட்டீன் இன்ச்சஸ்லேருந்து தேர்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் ஒரே டிசைன்ஸில் மாற்றி மாற்றி போடுறதுனால எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க தெளிவாக பார்த்துட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கண்டிப்பாக அந்த இன்ச்சஸையும் மென்ஷன் பண்ணிடுங்க. எயிட்டீன் இன்ச்சஸா, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸா, தேர்ட்டி இன்ச்சஸான்னு எந்த செயினை நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் இன்ச்சஸ் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். அடுத்து ஒரு டென் வீடியோஸ்க்கு வந்து இன்னும் கிவ்அவே கிஃப்ட் கொடுக்கல. ஒரு அஞ்சு வீடியோக்கு இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிடுறேன். இந்த அட்டிகை வரைக்கும் நம்ம கொடுத்தாச்சு. ஐம்பொன் அட்டிகை வரைக்கும் கிவ்அவே கிஃப்ட் கொடுத்தாச்சு. இதுலேருந்து ஒரு அஞ்சு வீடியோ போய் இந்த வீடியோவில் கவர் பண்ணிடுறேன். பட்ஜெட் ரேட்டில் daily wear chains, daily wear செயின்ஸ்க்கான winner யாருன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Lakshi zero three zero one, like number one two seven, wonderful collection. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் செயின்ஸ்க்கான வீடியோ பார்க்கலாம். தங்கம் போல் அணியக்கூடிய one gram chains eleven days ago, ஓகேங்களா? லெவன் டேஸ் முன்னாடி போட்டது கிளியராக பார்த்துக்கோங்க. இந்த டைட்டில் எல்லாமே கிளியராக பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவுக்கு தான் இப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா கலை சுவை zero six C, like number one zero six, all chain collection வேற level sister, real gold look and design செம்ம super sister. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அசல் தங்கம் போல ஒன் கிராம் நகைகள், இந்த ஆரம் நெக்லஸ்க்கான வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா T D N vlog seven eight six, like number two twenty, beautiful collection. Thank you sister, keep keep supporting. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ஆஃபர் வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். கம்மியான பட்ஜெட்டில் அருமையான கலெக்ஷன்ஸ். இந்த offer daily wear chains offer video போட்டிருந்தோம், அந்த வீடியோக்கான வின்னர். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா ரவிதா சித்திரை லிங்கம் one two six four, like number sixty eight, very beautiful collection. Thank you sister, keep supporting.
நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ஷார்ட் செயின் வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். One gram short chains wholesale price இந்த வீடியோக்கான வின்னர். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Tamil song three seven eight one Leelavathi Pandi. Hi sis, good evening. Seventy eight like all the chain super. Thank you sister, thank you Leelavathi sister, keep for supporting. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப thank you. எல்லாரும் எங்களுக்காக கமெண்ட் கிஃப்ட்டுக்காகன்னு இல்லாமல் நிறைய பேர் வந்து எங்களுக்காகவே கமெண்ட் பண்ணுறீங்க. Thank you sister. நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிவ்அவே கிஃப்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்தே நமக்கு வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க நேம்லாம் நான் நோட் பண்ணி தான் வச்சிருக்கேன். எங்களை கீப் சப்போர்ட்டிங். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டு தான் எங்களை. Thank you, thank you friends, thanks for வாட்சிங்.